உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தங்களது தந்தையார் தமிழினத்தின் தளபதிகளில் மொழிப்போர் மறவர்களில் ஒருவராக இருந்த இலக்குவனார் துவக்கிய தமிழ் காப்பு கழகத்தினுடைய கொள்கைகளில் தமிழில் பேசுவோம், தமிழில் எழுதுவோம், தமிழில் பயில்வோம் என்பது ஒரு கொள்கையாக இருந்தது. ஏறக்குறைய அறுபத்தி இரண்டு க ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த கொள்கையை முன்னிறுத்தியே நாம் இயக்கங்கள் நடத்துவதும் அதற்காக போராடுவதுமான ஒரு தொடர் போராட்டம் இருக்கு இல்லையா? இது ஒரு சலிப்பை உண்டு பண்ணல பண்ணலைங்களா ஐயா?
நமக்கு தேவை என உணர்வு சலிப்பற நாட்டிற்கு தேவை. இன்றைக்கு அப்பொழுது பேராசை இலக்குவனார் இருக்கும் பொழுது இல்லை சொல்லுகிறேன், கல்லூரியில் தமிழ் பேசி மொழி வேண்டும் என்று போராடினார்.
நான் அந்த சலிப்பை சொல்லலைங்க ஐயா. ஆ,
ஒரு வெற்றி பெற்றார் அவர் காலத்திலேயே. அதற்காக ஒரு போராட்டம் செய்யும் மூலம் கைது செய்யப்பட்டார். இப்பொழுது பள்ளியிலே தமிழ் பேச்சு மொழி கல்வி இல்லை, பள்ளியிலே தமிழ் நீங்கி விடுகிறது. அரசு பள்ளியிலே ஆங்கில கல்வி வந்துவிட்டது. இன்னைக்கு பல மொழிகளிலே இந்திய அளவிலும் கூட உலக அளவிலும் கூட திராவிடம் என்பது பல இடங்களில் தமிழை குறிப்பிடுகிறது. நீங்கள் திராவிடத்தை எதிர்க்கும் போது தமிழை எதிர்க்கின்றீர்கள், அது தவறு. அதே நேரத்தில் நம் இனம் திராவிட இனம் அல்ல, அது நாம் தெளிவாக இருக்கின்றோம். நாம் திராவிடத்தை, அதாவது திராவிட இனம் என்று சொல்ல எதிர்க்க வேண்டும். ஏனெனில் தமிழ் குடும்ப மொழி அது திராவிட மொழி குடும்பம் அல்ல. பேராசிரியர் இலக்குவனார் அவர்கள் தமிழ் குடும்ப மொழி என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருப்பார். கால்டுவெல் அவர்கள் தான் வாழ்ந்த அந்த கால சொல்லி தவறாக சொல்லிவிட்டார். அதை தமிழ் குடும்ப மொழி என்று சொல்ல வேண்டும், இந்த திராவிட இனம் என்று சொல்லக்கூடாது.
திராவிடம் என்பது வரலாற்றின் எந்த காலகட்டத்திலும் அது ஒரு நிலப்பரப்பையோ ஒரு மாந்த இனத்தையோ அல்லது ஒரு மொழியை குறிக்கிற சொல்லாகவோ இருந்ததில்லை என்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன்.
உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை, நூற்றுக்கு
அனைத்து துறைகளிலும் தமிழ் முதன்மை கொள்ளாததற்கு காரணமாக தடையாக இருப்பது திராவிடம் என்கிற ஒரு கருத்தாக்கம்தான் என்பது இன்றைக்கு பலராலும் கூறப்படுகிறது. இன்றைக்கு கோவையிலிருந்து Chennai க்கு வரக்கூடிய வானூர்தியில் தமிழ் ஒலிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை எழுப்பப்படுகிறது. அப்படியானால் இன்றைய திராவிட கட்சிகள் சாதித்தது என்ன?
திராவிடம் என்பதை அரசியல் நோக்கில் பார்க்கிறீர்கள். திராவிட கட்சிகள் என்பது வேறு, திராவிடம் என்பது சில திராவிட கட்சிகளின் விருப்ப வெறுப்பை இந்த விருப்ப வெறுப்பை
ஐயா, இதை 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 நீங்க எனக்கு சொல்லுங்க ஐயா. திராவிடம் என்பது வேறு, திராவிட கட்சி என்பது வேறு என்பது கேட்பதற்கு புதிதாக இருக்கிறது.
எப்படி சொல்லுங்க? இல்ல, திராவிட கட்சிகளின் மீது உள்ள விருப்ப வெறுப்பை
இந்த மக்களின் வாக்குகளை பெற்று, தமிழர்களின் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த திராவிட இயக்கவாதிகள் இன்றைக்கு ஒவ்வொருவரும் கல்வி தந்தைகளாக இருப்பது இருக்கிறார்கள் என்பதை தாங்கள் நன்கு அறிவீர்கள். அவர்கள் நடத்தக்கூடிய cbse பள்ளிகளில் ஆங்கிலம் முதன் மொழியாகவும் இந்தி இரண்டாவது மொழியாகவும் இருப்பதை தாங்கள் நன்கு அறிவீர்கள். இவர்கள் தமிழ் வளர்க்கும் லட்சணம் இதுதானா?
ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் நடைபெறக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளில் தெலுங்கு கட்டாயம் என்பதை அந்தந்த மாநில முதல்வர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது போன்ற ஒரு கட்டாயம் அறிவிப்பு இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்த தமிழின எதிர்ப்பாக இவர்கள் நடவடிக்கை அமைவதற்கு இந்த திராவிடம் என்கிற கருத்தாக்கம் பயன்படுகிறதா என்கிற ஒரு வினாவை, ஐயப்பாட்டை ஒரு மூத்த தமிழறிஞர் என்கிற முறையில் தங்கள் முன் வைக்கிறேன்.
தமிழர் அல்லாதவர்கள் தமிழ்நாட்டில் செல்வமும் செல்வாக்கும் பெற்றவாய் இருக்கிறார். அதுதான் இதற்கு காரணம். செல்வாக்கு யாரிடம் இருக்கிறது? தமிழர் அல்லாதவரிடம் இருக்கின்றது.
இன்றைய நமது நிகழ்ச்சியில் சந்திக்க இருப்பவர் தமிழகத்தின் மிகச்சிறந்த தமிழ் ஆளுமைகளில் ஒருவரும் மூத்த தமிழ் அறிஞரும் அகர முதல என்கிற மின்னிதழின் ஆசிரியரும் தமிழக அரசின் கலை பண்பாட்டுத்துறையின் முன்னாள் இணை இயக்குனருமான ஐயா இலக்குவனார் திருவள்ளுவன் அவர்களை நாம் சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். எழுத்தை காப்போம், மொழியை காப்போம், இனத்தை காப்போம். உங்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
ஒரு இனம் காக்க மொழி காக்க நடந்த போராட்டத்தின் தளபதியாக இருந்த ஒரு தந்தையின் திருமகன் தாங்கள்.
மகிழ்ச்சி
அந்த தளபதி தான் பேராசிரியர் இலக்குவனார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தில் தமிழகத்தில் நடந்த மிக பெரும் இந்தி போராட்டத்தின் தளபதியாக இருந்தவர் பேராசிரியர் இலக்குவனார் அவர்கள். மொழியியல் ஆய்வு மற்றும் மொழியாக்கம் என்கிற பல்வேறு வகைகளில் தமிழை ஒரு உலகளாவிய அளவிற்கு கொண்டு சென்ற மிகச்சிறந்த தமிழ் ஆளுமையாக விளங்கியவர் பேராசிரியர் இலக்குவனார் அவர்கள். அவருடைய திருமகன் தான் திருவள்ளுவன் ஐயா அவர்கள். ஐயா, சமீப காலங்களில் இந்த வலைதளங்களில் இந்த மொழியாக்கங்க பணிகளை அதிகமாக நான் பார்த்துட்டு வரேன். அந்த மொழியை வந்து தமிழ்படுத்துவதில் ஒரு தனித்திறன் தெரியுதுங்க ஐயா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அதில் என்னென்னா, பாரதி சொல்லியிருப்பார், சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அப்படின்றது. அது எவ்வளோ தூரம் உண்மைன்றது உங்களுடைய தமிழாக்க இதில் தான் தெரியுது. வலி என்கிற அந்த சொல்லு, நேற்று மாணிக்க வாசகருடைய உடற்கூறியல் தொடர்பாக, மகப்பேறியல் தொடர்பாக, ஒரு சிசு உருவாக்கம் தொடர்பாக அந்த படிநிலைகள்லாம் கூட இது பண்ணியிருந்தீங்க. இந்த தமிழாக்க முயற்சி என்பது தங்களுடைய தந்தையின் ஒரு தமிழ் தொண்டின் தொடர்ச்சி என்று தான் சொல்லலாமா?
ஆம், சொல்லலாம். என்னை எதையும் தமிழில் எழுத வேண்டும் என்றவர் தமிழ் வழி கல்விக்காக வலியுறுத்தி போராடியவர். தமிழ் வழி கல்வி என்பது எப்பொழுதாகும்? இப்படிப்பட்ட பாடங்கள் தமிழில் இருந்தால் தானே முடியும். ஆகவே அதன் தொடர்ச்சி என்று எடுத்துக்கொள்ளலாம்.
மெச்சத்தகுந்த தமிழினம் பெருமை கொள்ளக்கூடிய பணிதான் என்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தங்களது தந்தையார் தமிழினத்தின் தளபதிகளில் மொழிப்போர் மறவர்களில் ஒருவராக இருந்த இலக்குவனார் துவக்கிய தமிழ் காப்பு கழகத்தினுடைய கொள்கைகளில் தமிழில் பேசுவோம், தமிழில் எழுதுவோம், தமிழில் பயில்வோம் என்பது ஒரு கொள்கையாக இருந்தது. ஏறக்குறைய அறுபத்தி இரண்டு க ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த கொள்கையை முன்னிறுத்தியே நாம் இயக்கங்கள் நடத்துவதும் அதற்காக போராடுவதுமான ஒரு தொடர் போராட்டம் இருக்கு இல்லையா?
உண்மைதான்.
ஆ இது ஒரு சலிப்பை உண்டு பண்ணல பண்ணலைங்களே ஐயா?
நமக்கு தேவை என உணர்வு சலிப்பறாது. நாட்டிற்கு தேவை. இன்றைக்கு அப்பொழுது பேராசை இலக்குவனாக இருக்கும் பொழுது இல்லை சொல்லுகிறேன், கல்லூரியில் தமிழ் பயிற்சி மொழி வேண்டும் என்று போராடினார்.
நான் அந்த சலிப்பை சொல்லலைங்க ஐயா. ஆ ஆ
அவர் ஓரளவு வெற்றி பெற்றார் அவர் காலத்திலேயே. அதற்காக ஒரு போராட்டம் செய்யும் மூலம் கைது செய்யப்பட்டார். இப்பொழுது பள்ளியிலே தமிழ் பயிற்சி மொழி கல்வி இல்லை. பள்ளியிலே தமிழ் நீங்கி விடுகிறது. அரசு பள்ளியிலே ஆங்கில கல்வி வந்துவிட்டது. ஆக இப்பொழுது நமக்கு தேவை, மக்களுக்கு இடித்துரைக்க, அரசிற்கு இடித்துரைக்க, மக்களை நெறிப்படுத்த தேவைப்படுகிறது. எது தேவை என்று நினைக்கிறோம் அப்போ நமக்கு சலிப்பு வராது.
ஆஹா இந்த இந்த கேள்வியை நீங்கள் இன்னொரு வடிவத்திலையும் எடுத்துக்கொள்ளலாங்க ஐயா. தங்கள் தந்தையார் போராடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து இந்தி காலகட்டத்தை தான் திராவிட இயக்கத்தின் துவக்கம் என்று சொல்லலாம், ஆட்சி காலத்தின் ஆரம்பம் என்று சொல்லலாம். அதற்கு பிறகு அறுபது ஆண்டுகளாக உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று கூறி ஆட்சிக்கு வந்தவர்கள், அதிகாரத்தை கைப்பற்றியவர்களால் இதை ஏன் நடைமுறை சாத்தியமாக்கவில்லை என்கிற குறைபாடு எல்லா தமிழர்களிடம் இருக்கிறது.
அதற்கு முதல் காரணம், கல்வி நிலையங்களுக்கு இசைவதாக அனுமதி கொடுப்பதற்கு என்ன செய்து விட்டார்கள் என்றால், சிலர் செல்வ வசதிப்படுத்தி நாங்களே பள்ளியை தொடங்கி விடுகிறோம் எங்கள் விருப்பத்தை என்று சொன்ன பிறகு அவர்கள் தொடங்குவதை இசை கொடுத்து அது ஆங்கில வழி கல்வியாக அவர் தொடங்கினார்கள். தனியார் பள்ளிகள் பெரும்பகுதி ஆங்கில வழி கல்விக்கூடங்கள் தான். அது இசைவு கொடுத்ததற்கு காரணமாகவே என்ன ஆயிற்று என்றால் தமிழ் மறைந்து விட்டது. தமிழை கல்லூரியிலேயே முதல் பாடமொழியாக வைக்க வேண்டும் என்றார்கள். அதாவது group one, group two, part one, part two, part three என்று இருக்கும். முதலில் அந்த பிரிவு ஒன்று என்பது ஆங்கிலமாகவும், பிரிவு இரண்டு என்பது தமிழ் அல்லது பிறவாகிறது. இவர்கள் பிரிவு ஒன்று என்று கேட்டது அந்த ஆங்கிலம் மட்டும் என்ற நிலை மாறி தமிழ் மட்டும் என்று வர வேண்டும் என்பது. இவர் என்ன செய்தார்கள்? பிரிவு ஒன்று என்று மாற்றிவிட்டு தமிழும் பிற மொழியும், பிரிவு இரண்டு ஆங்கிலம் மட்டும். ஆக தலைப்பு தான் மாறுகிறது. தமிழ் பிற மொழியை போட்டிட்டு அப்போ தமிழ் இல்லாமல் போகிறதே. அது காரணம். இன்றைக்கு கூட நமது மராட்டிய
ஆமாம், தேவேந்திர பட்னவிஸ்.
என்ன அருமையாக கேட்கிறாளவா, நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உண்மைதான் கேட்பது.
ஆமாம் ஆமாம்
இங்கே பாடமாக தமிழ் இல்லையே, கட்டாயப்பட தமிழ் இல்லையே.
ஆமாம்
ஆக அவன் படிப்பது தமிழ் இல்லை, இந்தியை எதிர்க்கிறோமா? இல்லை, இந்தி திணிப்பு எதிர்ப்பு என்று சொல்கிறார். ஆனால் இன்றைக்கு விருப்பப்பாடம் என்றதை இந்தி இருக்கிறது. மழலை பள்ளியில் இந்தி கற்பிக்கிறார்கள். அது பெற்றோர் இந்தியை படிக்க வேண்டிய கட்டாய தலைப்பில் எப்படி இந்தியை விருப்பப்பாடு சொல்லலாம்? இந்தி மட்டும் தான் பாடம் என்று இருக்கும் போது அது எப்படி விருப்ப பாடம் இருக்கும்? கட்டாய பாடம் தானே.
ஆ
ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகள் தான் விருப்பப்படம் என்று சொல்லலாம். ஒரே ஒரு மொழி இந்தி தான் என்றால் அது எப்படி கட்டாய பாடமாக விருப்பப்பட சிந்தித்து பாருங்கள். இவ்வாறாக நாம் இந்தியை எதிர்க்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு இந்திய திணிப்பை நாம் உட்பட்டு கொண்டிருக்கிறோம்.
இந்த தமிழ் மொழியிலான கல்வி, பயிற்று மொழி, ஆட்சி மொழி, ஆலய மொழி என்பதை ஏன் நடைமுறைப்படுத்துவதில் இவர்கள் சுணக்கம் காட்டினார்கள்?
நீ ஏழை மாணவன் ஆங்கிலம் படிக்க முடியவில்லை. ஆக ஏழை மாணவன் படிக்க முடியும் என்ன செய்ய வேண்டும்? உடனே உங்களுக்கு அரசு பள்ளி தொடங்கினா என்றார்கள். போன ஆட்சியில் அதிமுக என்ன பண்ணார்கள்? ஆகவே அரசு பள்ளி ஆங்கில வழி கல்வி கொண்டாந்தார்கள். எந்த கட்சியாக இருந்தாலும் அதற்கு இரையாகி விடுகிறார்கள். ஓஹோ, இப்படி சொன்னவன் நம்ம ஆட்சி போய்விடுவோம் என்று கொண்டு இவர் துணிவு இல்லை. வெளியே துணிவாக பேசுகிறார்கள். தமிழை நடைமுறைப்படுத்த உண்மையான துணிவு இல்லை என்பது அழுத்தமான உண்மை. அந்த துணிவு இருந்ததுன்னா அந்த நிலைக்கு வரமாட்டார்கள். துணிய வேண்டும். ஆட்சி போனால் போகட்டும், நாங்கள் தமிழுக்காக தான் இருப்போம், தமிழ்நாடு, இந்த மொழி தமிழ் மொழி என்ற உணர்வு இருந்திருந்தால் எந்த கட்சியாக இருந்தாலும் துணிந்து செய்வார். ஆனால் அவர் செய்ய இயலவில்லை, அதான் காரணம்.
இந்த துணிவின்மைக்கு காரணமாக இந்த திராவிட கட்சிகளில் திராவிடம் என்ற சொல்லுக்கு பின்னே இருந்து கொண்டிருக்கிற ஒரு பிற மொழியினருடைய அரசியல் ஆதிக்கத்தை நாம் குறிப்பிடலாமா?
இந்த திராவிடம் பற்றிய இரு வகையில் பார்க்கணும். திராவிடம் என்பதை ஒரு மெய்யியல் கருத்தில் நீங்கள் பார்த்திருந்தால் இன்றைக்கு ஒரு பகுத்தறிவு, தன்மானம், தன்மதிப்பு, சுயமரியாதை பண்றாலும் குறியீடாக திராவிடத்தை எடுத்துக்கொண்டு வந்தால் திராவிடத்தை வரவேற்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பல மொழிகளிலே இந்திய அளவிலும் கூட உலக அளவிலும் கூட திராவிடம் என்பது பல இடங்களில் தமிழை குறிப்பிடுகிறது. நீங்கள் திராவிடத்தை எதிர்க்கும் போது தமிழை எதிர்க்கின்றீர்கள், அது தவறு. அதே நேரத்தில் நம் இனம் திராவிட இனம் அல்ல, அது நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நம் மொழி தமிழ் மொழி, நம் நாடு தமிழ்நாடு, நம் இனம் தமிழினம் என்று உறுதியாக இருக்க வேண்டும். அவர் உறுதியாக இல்லாத காரணத்தால் திராவிடத்தை பற்றி குழப்பிக் கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ் தேசிய பேசக்கூடிய பிறகு திராவிடத்தை எதிர்ப்ப என்று தமிழை எதிர்த்து கொண்டு ஆரியத்திற்கு துதிப்படுகிறார்கள். நாம் திராவிடத்தை, அதாவது திராவிட இனம் என்று சொல்ல எதிர்க்க வேண்டும். ஏனெனில் தமிழ் குடும்பம் முடிகிறது, திராவிட மொழி குடும்பம் அல்ல. பேராசிரியர் இலக்குவனார் அவர்கள் தமிழ் குடும்ப மொழி என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருப்பார். கால்டுவெல் அவர்கள் தான் வாழ்ந்த அந்த கால சொல்லி தவறாக சொல்லிவிட்டார். ஆகவே தமிழ் குடும்ப மொழி என்று சொல்ல வேண்டும், இந்த திராவிட இனம் என்று சொல்லக்கூடாது. நான் அந்த இடத்தை சொல்லி அதே நேரம் திராவிடத்தை எதிர்த்தீர்கள் என்றால் இந்த தன்மானத்தை தன்மதிப்பை எதிர்க்கின்றீர்கள். அது வேறு, இது வேறு. மெய்யியல் கருத்து வேறு, மொழி சார்ந்த இனம் சார்ந்த கருத்து வேறு. அப்படி நீங்கள் ஆ
ஐயா, குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். திராவிடம் என்பது வரலாற்றின் எந்த காலகட்டத்திலும் அது ஒரு நிலப்பரப்பையோ ஒரு மாந்த இனத்தையோ அல்லது ஒரு மொழியை குறிக்கிற சொல்லாகவோ இருந்ததில்லை என்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று
உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை.
நூற்றுக்கு நூறு உண்மை.
ஆனால் ஒரு மாந்த இனத்தின் ஒரு மூத்த இனமும் ஒரு மூத்த மொழியை பேசக்கூடிய ஒரு இனமும் ஏன் தன்னை ஒரு அடையாள பெயரால், வெளிப்படையாக கூறிய போனால் திராவிடம் என்கிற அடையாள பெயரால் அழைத்துக் கொள்வது அந்த இனத்தை அவமானப்படுத்துவது தானே?
நான் என்ன சொல்கிறேன் என்றால், இனிமேல் கூட நீங்கள் தமிழ் என்றே குறிப்பிடுங்கள். ஆனால் திராவிடம் என்ற சொல்லை தான் எதிர்த்தீர்கள் என்றால் தாகூர் போன்ற பலரும் திராவிடம் என்ற சொல்லை தமிழுக்காகவே காண்டிருக்கிறார்கள். அவரோட சொல்லக்கூடிய பல இடங்கள் பார்த்தால் திராவிடம் தமிழை குறிக்கும். அதாவது வரலாறு வேறுங்க. திராவிடம் என்பது தமிழை குறிக்கப்பட்ட பின்பு அது தமிழாக கருதும் பொழுது நான் பார்த்து எதிர்க்க வேண்டும். ஒரு சிறிய எடுத்துக்காட்டை ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. தாசி என்றால் என்ன பொருள்?
தாஸ் தாசி ஆமாம், ஆ பரத்தை, ஆமாம் ஆமாம், நடன பெண், இந்த மாதிரி பல பொருள் இருக்கு.
தாசி தாசி என்ன ஒரு பரத்தை உபச்சாரி தாசி என்று சொல்லி ஆமாம்,
ஆ ஆ
அது பின்னால் தாசி. ஆனால் தாசி என்பது பணிப்பெண்ணை குறிக்கும்.
ஆ
எப்படி தாசி என்று உண்மையான பணிப்பெண், வேலைக்கார பெண் தான் அது குறிக்கும்.
சரி,
பின்னால் என்ன ஆகிவிட்டது தாசி என்றால் பரத்தை மீது உபச்சாரத்தை கூட ஒரு உபச்சாரி குறிப்பு ஆகிவிட்டது. ஒருவர் தன் வீட்டில் இருக்கிற பணிப்பெண்ணை பார்த்து ஒருவர் இவன் வீட்டு தாசி என்று சொன்னால் அவர் சும்மா இருப்பாரா?
ஆமாம்,
பொருள் மாறுபட்டு விட்டது. பொருள் மாறுபது புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நாற்றம் வேறு என்ன பொருள்?
ஆ ஆ ஆமாம்.
நறுமணம். சாக்கடை நாற்றம் பிடிக்கிறது என்றால் இந்த நாற்றம் என்ன? தீ நாற்றம், துர்நாற்றம். ஆக பொருள் மாறுபடுகிறது. காலத்திற்கேற்ப பொருள் மாறுபடும். ஆக அந்த காலச்சூழலுக்கேற்ற பொருளை புரியும் அந்த பொருள் கையாளும். அவ்வாறு கையாளும் பொழுது திராவிடம் என்பது தமிழை குறிக்கக்கூடிய இடங்களில் தமிழாகவே பார்க்க வேண்டும், எதிர்க்கக்கூடாது. அதே சமயத்தில் நான் முதலில் குறிப்போது நாம் மொழி தமிழ் மொழி, திராவிட மொழி அல்ல. நாம் இனம் தமிழ் இனம், திராவிட இனம் அல்ல. அது தெளிவாக இருக்க வேண்டும்.
அனைத்து துறைகளிலும் தமிழ் முதன்மை கொள்ளாததற்கு காரணமாக தடையாக இருப்பது திராவிடம் என்கிற ஒரு கருத்தாக்கம்தான் என்பது இன்றைக்கு பலராலும் கூறப்படுகிறது.
இப்படி அரசியல்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எழுபதுகளில் இலங்கையில் மருத்துவத்தை தமிழில் படித்தார்கள். இன்றைக்கும் தாய்லாந்தில் ஒரு அரச பரம்பரையினருடைய பதவி ஏற்பின் போது தேவாரமும் திருவாசகமும் பாடப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு கோவையிலிருந்து Chennai க்கு வரக்கூடிய வானூர்தியில் தமிழ் ஒலிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை எழுப்பப்படுகிறது. அப்படியானால் இன்றைய திராவிட கட்சிகள் சாதித்தது என்ன?
நீங்கள் திராவிடம் என்பதை அரசியல் நோக்கில் பார்க்கிறீர்கள். திராவிட கட்சிகள் என்பது வேறு, திராவிடம் என்பது சில திராவிட கட்சிகள் விருப்ப வெறுப்பை இதை இந்த விருப்ப வெறுப்பை
ஐயா, இது இதை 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 நீங்க எனக்கு சொல்லுங்க ஐயா. திராவிடம் என்பது வேறு, திராவிட கட்சி என்பது வேறு என்பது கேட்பதற்கு புதிதாக இருக்கிறது.
அதான் எப்படி சொல்லுங்க. இல்லை, திராவிட கட்சிகளின் மீது உள்ள விருப்ப வெறுப்பை இரு பாய்ச்சுகிறார்கள். நீங்கள் திராவிட கட்சியை திட்டம் அண்ணிக்கொண்டு எல்லா திராவிட கட்சியும் ஊழல் கட்சி என்று சொல்கிறார்கள்.
சரி
திராவிட கட்சியை அவதூறாக சொல்கிறார்கள். எல்லா கட்சியிலும் குறைகள் இருக்கின்றன, நிறையிலும் இருக்கின்றன. நான் அப்படி பார்க்கிறேன். திராவிட கட்சிகள் ஒட்டுமொத்தம் சாராமல் இந்த கட்சிக்கு என்ன தவறு செய்கிறார்கள், இந்த கட்சி என்ன சிறப்பில் சிறப்பு நாம் வேறுபடுத்தி காண வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த திராவிட கட்சிகள், திராவிட கட்சிகள் இருந்த ஆட்சியில் இருந்தன யார் என்ன? அண்ணா திமுக திமுக இரண்டு தான் மாறி மாறி, வேறு எந்த திராவிட கட்சியும் வரவில்லை. திராவிட இயக்கங்கள் வந்தது கிடையாது.
சரி
இவர்கள் தமிழுக்கு பல பணி ஆற்றி இருக்கிறார்கள், ஆற்றாமலும் இருக்கின்றிருக்காங்க, அது வேறு செய்தி. தமிழுக்கும் ஆற்றி, நீங்கள் ஆற்றிய பணிகளை பாராட்டுங்கள், செய்ய அதை சுட்டி காட்டுங்கள். ஒட்டுமொத்தமாக திராவிடம் என்று பழித்தீர்கள் என்றால் திராவிடம் என்பதை தமிழாக எடுத்துக்கொண்டு நாளை தமிழுக்கு எதிராக பயன்படுத்துவார்கள்.
ஐயா, உண்மை அப்படித்தான் இருக்கும்போது எங்களை எப்படி நீங்கள் பார்க்க சொல்லுகிறீர்கள்? இந்த மக்களின் வாக்குகளை பெற்று, தமிழர்களின் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த திராவிட இயக்கவாதிகள் இன்றைக்கு ஒவ்வொருவரும் கல்வி தந்தைகளாக இருப்ப இருக்கிறார்கள் என்பதை தாங்கள் நன்கு அறிவீர்கள். அவர்கள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளில் ஆங்கிலம் முதன்மொழியாகவும் இந்தி இரண்டாவது மொழியாகவும் இருப்பதை தாங்கள் நன்கு அறிவீர்கள். இவர்கள் தமிழ் வளர்க்கும் லட்சணம் இதுதானா? இவர்கள் எப்படி வந்து இந்திக்கு எதிராக நாங்கள் போராடுகிறோம் என்பதில் என்ன ஒரு நியாயம் இருக்கிறது?
சரியான கேள்வி நீங்கள் சொல்வது. அதாவது சில தவறாக சொல்லுவார், என்ன தெரியுமா, தொழில் வேறு கொள்கை வேறு என்று. அதை பிடித்து கொண்டு தமிழ் தமிழ் என்று பேசிக்கொண்டிருப்பவர்கள் ஆங்கில வழி கல்விக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். ஆங்கில வழி கல்விக்கூடங்கள் நடத்துகிறார். அது மட்டுமல்ல, அந்த ஆங்கில வழி கல்விக்கூடங்கள் இந்தியை அவர் திணித்துக் கொண்டிருக்கிறார். கேட்டால் என்ன சொல்றார்கள்? இந்தியை திணிக்கவில்லை, இந்தியை தான் இந்தி திணிப்பை எதிர்க்கிறோமே தவிர இந்திக்கு நாங்கள் ஆதரவாளர் எதிர்ப்பில்லை என்பார். நான் சொல்லுகிறேன், இந்தி மட்டுமே இருப்பாடம் என்று வைத்துக்கொண்டு இந்திய கற்பு சரியா தவறா? ஆக இவர்கள் உடன்பாடு வர ஒரு எண்ணம் வேண்டும். நாம் தமிழ் என்று பேசிக்கொண்டிருக்கின்றோம், உண்மையாக தமிழுக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி கல்விக்கூடங்களில் தமிழை பயிற்சி முறை கொண்டு வேண்டும். அந்த கட்சிகளின் தலைவர்கள் தமிழ் வழி கல்விக்கூடங்கள் நடத்தவர்கள் மட்டுமே கட்சியில் பொறுப்பில் இருக்க முடியும், இல்லாவிட்டால் இருக்க முடியாது என்று கொண்டு வந்து உடனே நீக்க வேண்டும். நடிகர் திலகம் திருப்பதிக்கு சென்றார் என்றே எதிர்ப்பு கட்சியை விட்டு எதுக்கு நீக்கிறார்கள்? எதிர்ப்பு வந்து திருப்பதி சென்றதற்கே.
ஆமாம்.
அப்படி இருந்தவர்களே தமிழ் தமிழ் என்று சொல்லிக்கொண்டு இது ஆங்கில பள்ளி நடத்த வேண்டும். ஒரு தலைவர் ஆங்கில வழியில் நடத்த என்றால் அவர் சார தொண்டர் அந்த வழிக்கு சென்று விடுகிறார்கள். ஆகவே நீங்கள் கேட்ப நியாயமான கேள்விதான். தமிழ் வழி கல்வி மக்களிடம் என்ன, மக்களிடம் என்ன எண்ணம் இல்லை, ஏன் இல்லை? மக்களிடம் தவறான ஒரு கற்பிதங்களை உண்டாக்கி விடுகிறார்கள். எங்கு பார்த்தா ஆங்கிலம் இருக்கிறது, ஆங்கிலம் படித்தால் சிறப்பு, எங்கு பார்த்தா இந்தி இருக்கிறது, இந்தி படித்தால் வாழ முடியும். இத்தனைக்கு இந்தி படித்து இங்கு வருகிறார் வேலைக்கு. நான் மயிலாப்பூரில் இருந்த பொழுது பல மாணவர்கள் சமஸ்கிருதம் தமிழே தெரியவில்லை, என்னவென்று கேட்டேன். எங்கள் பள்ளியில் சமஸ்கிருதம் பாடமாக இருக்குன்னு சொன்னார்கள்.
அவ்வாறு அது வந்து என்ன செய்யக்கூடாத செயல்கள் செய்யக்கூடிய என்ன, தமிழை பாடமாக வைக்கவில்லை. இப்பொழுது ஒன்றிய அரசு என்ன சொல்கிறது? புதிய கல்விக் கொள்கை. அது என்ன சொல்கிறார்கள்? நல்ல கொள்கை. என்ன நல்ல கொள்கை? தொடக்க கல்வியில் தாய்மொழி வழி கல்வி என்பது அதுதான் ஒரு கொள்கை. அப்படி என்றால் எல்லா மாநிலங்களிலும் நான் இப்பொழுது தமிழ்நாட்டை எடுத்துக்கொள்ளும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நவோதயா பள்ளி சிபிஎஸ்சி எனக்கூடிய அந்த ஒன்றிய அரசு கல்வி பள்ளியில் தமிழ் வழியாக இருக்கணும். அப்படி என்ன செய்ய வேண்டும்? ஒன்றிய அரசு வலியுறுத்த வேண்டும். நீங்கள் புதிய கல்விக் கொள்கையில் தாய்மொழியில் கல்வி வலியுறுத்தீர்களா? உடனடியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு சார்பு அனைத்து பள்ளிகளையும் தமிழ் மொழி கல்வியை கொண்டு வர சொல்ல வேண்டும் அல்லவா? அப்படி கொண்டு வந்தாலே தமிழுக்கு வெற்றி தான்.
ஆமாம்
அவர் தமிழான அந்த வழிக்கு வந்து விடும். அது வலியுறுத்த ஏன் வலியுறுத்த முடியவில்லை இவர்களுக்கு? இவர்களே அவ்வாறு செய்யவில்லை.
ஆமாங்க ஐயா, அண்மையில் கூட நீங்கள் ஒரு பார்த்துருப்பீங்க, ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் நடக்க நடைபெறக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளில் தெலுங்கு கட்டாயம் என்பதை அந்தந்த மாநில முதல்வர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது போன்ற ஒரு கட்டாயம் தமிழை இங்கு கட்டாயமாக பயிற்று வைக்க வேண்டும் என்கிற அறிவிப்பு இதுவரை வெளியிடப்படவில்லை. ஆனால் தமிழுக்காகத்தான் இந்த ஆட்சி நடைபெறுகிறது, தமிழர்களுக்குத்தான் இந்த ஆட்சி நடைபெறுகிறது என்று இருபத்தி நாலு மணி நேரம் இவர்கள் வாய் சவடால் விட்டு கொண்டே இருக்கிறார்கள். இந்த தமிழின எதிர்ப்பாக இவர்கள் நடவடிக்கை அமைவதற்கு இந்த திராவிடம் என்கிற கருத்தாக்கம் பயன்படுகிறதா என்கிற ஒரு வினாவை, ஐயப்பாட்டை ஒரு மூத்த தமிழறிஞர் என்கிற முறையில் தங்கள் முன் வைக்கிறேன்.
தமிழர் அல்லாதவர்கள் தமிழ்நாட்டில் செல்வமும் செல்வாக்கும் பெற்றவாய் இருக்கிறார். அதுதான் இதற்கு காரணம். செல்வாக்கு யாரிடம் இருக்கிறது? தமிழர் அல்லாதவர்கள் இருக்கின்றது. நீங்கள் தமிழ் செய்கிற ஒரு அமைப்பை நிறுவுங்கள், அல்ல ஒரு திட்டத்தை அறிவிப்பது. அவர் யார் தலைவராக வருவார்? தமிழ் அல்லாதான் வருவார். அப்புறம் தமிழ் வளரும். அது மாற்ற வேண்டிய உணர்வு நமக்கு இல்லையே. தமிழை பற்றி இப்போ பேசுகிறார், அவர் சிறுபான்மையினர் இருப்பார்கள், அவர் தமிழை பற்றி பேசுவார்கள். ஆக தமிழ் தமிழ் என்று சொல்லக்கூடிய பெரும்பான்மை பெரும்பான்மையினருக்கு தமிழை எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அறிவு இல்லை என்பது உண்மை. அறிவு இல்லை என்று சொன்னால் கையாள வேறு உண்மையாக இல்லை. அவர்கள் இல்லாத காரணத்தால் அறிவிப்பார்கள், செயல்முறை கோட்டை விட்டு விடுகிறார்கள். அந்த உணர்வு இருக்கும், அது எப்படி செயல்படுத்த வேண்டும் தெரியாது.
ஆமாம்.